எனதன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபூஸ் சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் கும்பராசி அன்பர்களே, உங்களை ஜூலை 2025 ராசி பலன்களுக்கு அன்போடு வரவேற்கின்றேன். கும்பராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிநாதன் ஏழரை சனியினுடைய அந்த அமைப்பில் இருந்தாலும் கூட கும்பராசியில்தான் மூலத்திரிகோணம் பெறக்கூடிய ராசிநாதன் மிகப்பெரிய சோதனைகளை எல்லாம் தருவதற்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் இதற்கு சில கண்டிஷன் இருக்கிறது. என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து கேட்கும் போது நான் சொல்லியிருப்பேன், எந்த பிரச்சனை என்றாலும் தன்னம்பிக்கையோடு சந்தித்து நேர்மை உங்கள் பக்கம் இருக்கிறது, பொய் என்றது இல்லை, நேர்மை நியாயம் நீதியின் பக்கமே உங்களுடைய செயல்பாடு இருக்கிறது. உங்களோடு சார்ந்தவர்களும் அப்படியே செயல்பட வேண்டும் என்ற விருப்பத்தோடு இருக்கும்போது சனி பகவான் உங்களை சற்றும் அசைத்து பார்க்க மாட்டார், சோதனை செய்ய மாட்டார். ஆனால் இது கலியுகம். ஏதேனும் ஒரு சுயநல எண்ணம், ஏதேனும் ஒன்று பரோபகாரம் இல்லாத ஒரு சிந்தனை இருக்கும். அதனால் ஏதேனும் ஒரு சோதனை என்பது இருக்கும். இந்த ஜூலை 2025 உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் நிலையில வக்ரம் பெறக்கூடிய அமைப்பு ஜூலை 13. வக்ரம் பெறக்கூடிய சனி பகவான் அவருடைய அந்த பார்வை பலம் என்பது நான்காம் இடத்துல சுக்கிரன் யோகாதிபதி ஆட்சி பெற்று மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை உங்களுக்கு செய்ய காத்திருக்கிறார். என்ன அற்புதம்? நிச்சயமாக நீங்கள் நினைத்த விஷயத்துல அந்த சுக்கிரன் தரக்கூடிய அந்த மாளவியா யோகம் என்பது இந்த 31 நாட்களும் மாதத்தினுடைய கடைசியிலே சுக்கிரன் பெயர்ச்சி இருக்கும். இருந்தாலும் கூட ஐந்தாம் இடத்திலே குருவோடு இணைவது என்பது அது ஒரு அற்புதத்தை தான் செய்யும். ஆகையினாலே இந்த சுக்கிரன் விஷயத்துல மிக சிறப்புகள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும். இந்த சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய காரணத்தினால் சனி பகவான் வக்ரம் பெறக்கூடிய ஜூலை 13 முதல் சற்று நேர்மையோடு உங்கள் விஷயங்களில் இருக்கும்போது வீடு சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரும். வீடு வாங்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும்போது அந்த முயற்சி என்பது வெற்றி தரும். சுகம் இல்லாத ஒரு நிலையிலிருந்து சுகப்படக்கூடிய ஒரு நிலைக்கு மாற்றித் தரும். வாகன யோகம் அமையும். மாணவர்களாக இருந்தால் ஆரம்ப கல்வி, பள்ளி கல்வியில இருப்பவர்களுக்கு அதில் ஒரு சிறப்பு என்பது நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய தந்தை வழியிலே இருக்கக்கூடிய அனுகூலங்கள் ஏற்படும். புனித பயணங்களின் காரணமாக அதில் ஒரு மன நிம்மதி என்பது நிச்சயமாக ஏற்படும். தொழில் வியாபாரத்தில இருந்து வந்த மந்த நிலை அல்லது சந்தோஷமற்ற நிலையிலிருந்து ஒரு சந்தோஷத்தை தரக்கூடிய அற்புதம் என்பது நிச்சயமாக இருக்கும். ஆடம்பர பொருட்களை வாங்குவதற்கான வாய்ப்பு ஏற்படும். கை காசை தேவையற்ற ஆடம்பர பொருட்களை வாங்கி செலவு செய்யாமல் அதிலே சற்று எச்சரிக்கையோடு இருந்தால் சிறப்பு. இந்த மாதத்தை பொறுத்தவரை ஜூலை 13 சனி பகவான் இரண்டாம் இடத்திலே வக்ரம். உங்களுடைய ராசிநாதன் மற்றும் 12ஆம் இடத்து அதிபதி இரண்டிலே வக்ரம். ஆகையினாலே எந்த ஒரு முடிவும் சட்டத்திற்கு புறம்பாக நீங்கள் யோசித்து விட்டீர்கள் என்றால் அது ஒரு சோதனையை தரும், தடையை தரும், தாமதத்தை தரும். பாதச்சனி காலத்தில எந்த பிரச்சனையிலும் மீண்டும் ஈடுபடாமல் இருப்பது சிறப்பு. வக்ரம் பெறக்கூடிய சனி பகவான் அவர் வக்ரம் பெறக்கூடிய நிலை என்பது உத்திரட்டாதி நட்சத்திரம். உத்திரட்டாதி நட்சத்திரம் என்பது அற்புதமான ஒரு ஆழ்கடலிலே இருக்கக்கூடிய அகிர் புதன்யா என்ற தேவதை ஆளக்கூடிய நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் என்பது சனி பயணிக்கும் போது சனி பகவானுடைய சொந்த நட்சத்திரமே. ஒரு மாற்றம், எதை மாற்ற வேண்டும், எது உங்களுக்கு வாழ்நாளிலே சரி வரவில்லையோ சீராக இல்லையோ அதை மாற்றும் போது வெற்றி என்பது இருக்கும். சரி, திருமணத்திற்கான வாய்ப்பு இருக்கிறதா? நிச்சயமான திருமணத்திற்கான அற்புதமான வாய்ப்பை காதல் திருமணமாக மாற்றக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். மாத பலன் என்றால் முக்கியம் என்ன? சூரியன் தான் இந்த மாத பலன்களிலே மிக முக்கியமாக இருப்பார். சூரியன் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் நிலை மற்றும் 6ஆம் நிலையில இருப்பார். ஜூலை மாதம் துவங்கி 16ஆம் தேதி வரை 5ஆம் நிலையில குருவோடு இணைந்து இருக்கக்கூடிய சூரியனாய் இருப்பார். இந்த குரு சூரியன் இணைவு என்பது, இந்த குரு ஆதித்யம் என்ற அந்த அற்புதம் என்பது ஏதேனும் ஒரு வகையில அரசு சார்ந்த விஷயத்திலே உங்களுக்கு ஒரு அனுகூலம் என்பது இருக்கும். நீண்ட நெடுநாட்கள் நீங்கள் செய்த முயற்சிக்கு ஒரு அனுகூலம் என்பது இருக்கும். ராசியில் இருக்கக்கூடிய ராகு படபடப்பை தரக்கூடிய அமைப்பு, ஏதேனும் ஒரு தேவையில்லாத ஒரு எண்ணம் என்பது தோன்றும். இருந்தாலும் குரு பார்வை இருக்கக்கூடிய காரணத்தினால் கட்டுப்பாட்டிற்குள் இருக்கும். கவனமாக இருக்க வேண்டியது என்ன? மிக கவனமாக இருக்க வேண்டியது என்ன? கேது செவ்வாய் இணைவு. இந்த கேது செவ்வாய் இணைவு என்பது உங்களுடைய ராசிக்கு 7ஆம் நிலையில இருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கை துணை, அதே போல் உங்கள் பணியிலே உங்களோடு வேலை செய்யக்கூடியவர்கள், உங்களோடு தினந்தோறும் இருக்கக்கூடியவர்கள், பகல் பொழுதிலே வேலை செய்யும் போது உங்களோட இருந்து ஏதேனும் அது தொழில், வியாபாரம், வேலை நிமித்தமாக இருக்கக்கூடிய ஆண்கள் வெளி வட்டாரங்களிலே இருக்கும்போது தான் அந்த தனத்தை சம்பாதித்து வாழ்க்கையை நடத்த முடியும். அப்படி தினந்தோறும் பகல் பொழுதிலே உங்களோடு இருக்கக்கூடிய நட்பு, உறவு, இவர்கள் சொல்லக்கூடிய விஷயம், இதிலே ஆழ்ந்து எதையும் யோசிக்காமல் ஒரு விஷயத்தை செய்தீர்கள் என்றால் அதிலே சோதனை வந்துவிடக்கூடிய அமைப்பு. அதனால் கவனம். சில நாட்களிலே சந்திரன் அமையக்கூடிய நிலைகளிலே விபரீத ராஜயோகம் அமையும். அது சில நாட்களிலே ஜூலை மாதம் துவங்கும் போது அப்படித்தான் துவங்குகிறது. 6ஆம் இடத்து அதிபதி அவர் 8லோ 12லோ இருக்கும்போது வெற்றி. ஆகினால் இந்த மாதம் துவங்கும் போதே உங்களுக்கு சந்திரனானவர் அஷ்டம நிலையில இருந்து சந்திராஷ்டம நாளாக இருந்தாலும் கூட ஒரு விபரீத ராஜயோகத்தை தருகிறார். ஆகினாலே இதுவரை எது வராது என்று இருந்தீர்களோ அதுல ஒரு திடீர் மாற்றத்தை தரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். புரியாத ஒரு விஷயத்தில் தெரிந்து செயலாற்றுவதற்கான வாய்ப்பை தரும். அனபயோகம் செவ்வாய் தரக்கூடிய அனபயோகம் என்பது சிறப்பான பலன்களை தரக்கூடியதாக அவ்வப்போது அமைந்து அற்புதத்தை தரக்கூடிய மாதமாக இது அமைகிறது. அது மட்டுமல்ல, சூரியனானவர் ஜூலை 17க்கு பின்பாக 6ஆம் இடத்துல புதனோடு இணைந்து புத ஆதித்யம் தருவார். இங்கு இந்த கடன், வம்பு, வழக்கு, எதிரிகள் நிலை இதிலே சற்று கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். ஏதோ ஒன்று உங்களுக்கு அனுகூலமாக வருவது போன்றிருந்து ஒரு பிரச்சனை, ஒரு கடன், ஒரு வம்பு, ஒரு வழக்கு திடீரென்று எதிர்நிலைக்கு சென்று விடக்கூடிய யோசனை என்பது அப்படி ஒரு யோசனை வரும். ஏனென்றால் இந்த புதனானவர் வக்கரம் பெறுகிறார். புதன் 6ஆம் இடத்துல இருக்கும்போது நன்மையைத்தான் உங்களுக்கு செய்வார். ஏனென்றால் புதன் 5ஆம் இடத்துக்கும் 8ஆம் இடத்துக்கும் அதிபதி, அவர் நன்மையை செய்வார். ஆனால் 8ஆம் இடத்து அதிபதியாக இருந்து 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலை இது ஒரு விபரீத ராஜயோகத்தை உங்களுக்கு தருகிறது. அது வக்கரம் பெறக்கூடிய நிலை வேறு. ஆகினால் இரு கிரகங்கள் வக்கரத்திலே இருக்கும். ஜூலை 13 முதல் சனி பகவான் வக்கரம், 18 முதல் புதனும் வக்கரம். ஆகினால் எதையும் சற்று யோசித்து செய்வது என்பது வெற்றிக்கான வழிகள் பலவற்றை உங்களுக்கு தரும். இந்த மாதத்திலே சந்திராஷ்டம தினங்கள் என்று பார்க்க போகும்போது மாதத்தினுடைய துவக்கம் ஜூலை 1/7/2025 3:24 PM முதல் 4/7/2025 3:19 AM வரை. ஆகினாலே 2, 3 ஆகிய நாட்கள் பூரண சந்திராஷ்டமமாக இருக்கிறது. மாதத்தினுடைய கடைசியிலும் 28/7/2025 12 மணி 12 PM முதல் நண்பகல் முதல் 31/7/2025 11:15 AM வரை. ஆகையினாலே 28, 29, 30, 31 ஆகிய நாட்களிலே, குறிப்பாக 29, 30, 31 ஆகிய நாட்களில் கூடுதல் கவனம், கூடுதல் எச்சரிக்கை தேவை. ஆகையினால் இந்த மாதத்துல கூடுதலான நாட்கள் சந்திராஷ்டமம். சந்திரனானவர் 8ற்கு வருகிறார். 8ற்கு வந்தாலும் கூட இந்த நாட்களிலே புதிய விஷயங்களை துவங்காமல் இருப்பது சிறப்பு. ஆனாலும் கூட சந்திரன் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்து அதிபதி அஷ்டமத்தில் வரும்போதெல்லாம் ஒரு விபரீத ராஜயோகத்தை தருவார். அதனால் தான் சொன்னேன், சந்திரன் தரக்கூடிய விபரீத ராஜயோகத்தில புதிய வேலைகளை துவங்காமல் இருப்பது சரி. ஆனால் துவங்கி ஏற்கனவே இருக்கக்கூடிய வேலை பிரச்சனைகள் இவற்றிலே ஒரு நல்ல யோசனை பெறுவது, ஆலோசனையை பெறுவது என்பது ஏதேனும் ஒன்று நன்மையாக மாற்றித்தரக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி தந்துவிடக்கூடியதாக நிச்சயமாக அமையும். அதோடு கூட இந்த மாதத்திலே நீங்கள் வேண்ட வேண்டிய தெய்வம் என்று பார்க்கும்போது நிச்சயமாக செவ்வாய் பகவானுக்கான அந்த முருகன் வழிபாடு, செவ்வாய்க்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் ராகு கால வேலையில விளக்கேற்றி வழிபாடு, வெள்ளிக்கிழமை மாலை வேளையில நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது, நெய் தீபம் ஏற்றுவது வெள்ளிக்கிழமை மாலை வேளையில லக்ஷ்மி தாயாருக்கு.
ராகுவை வழிபாடு செய்வது, இவையெல்லாம் வெற்றியை தரும். மேலும் இந்த மாதத்திலே சற்று கூடுதல் கவனத்தோடு இருந்தால் சிறப்பு என்று எந்த நாட்கள் எல்லாம் சொல்லலாம் என்றால், இந்த ஜூலை மாதத்தில் 2, 3, 11, 12, 13, 20, 21, 29, 30, 31 ஆகிய நாட்கள் ஆகினாலே பல நாட்களிலே கூடுதல் கவனம். ஏனென்றால் சூரியனானவர் அவர் இருக்கக்கூடிய 5ஆம் நிலை, அதன் பின்பு 6ஆம் நிலை, பாதி மாசம் 5, பாதி மாசம் 6ல இருப்பார். உங்களுடைய குழந்தைகளை சற்று கண்காணிப்பது மிக முக்கியம். காதல் விஷயத்திலே காதல், திருமணத்தை நோக்கிய காதல் வெற்றியை தரும். ஆனால் படபடப்போடு பேசுவது என்பதெல்லாம் இருந்தால் காதலிலே சிக்கலை ஏற்படுத்திவிடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். சற்று தடை தாமதங்கள் இருந்தாலும் கூட அது மெதுவாக வெற்றியை தரக்கூடிய அமைப்பிற்கு மாறும். உடல் நலத்திலே எந்த வயதினரானாலும் சற்று கூடுதல் அக்கறை. ராசிநாதன் 2இலே வக்ரம் ஆகையினால் ENT அல்லது கண் சார்ந்த விஷயங்களிலே ஏதேனும் சிறு பிரச்சனைகள் என்றாலும் மருத்துவம் பார்த்துக் கொள்வது, மனதை ஒருநிலைப்படுத்தி வைத்திருப்பது. அது மட்டுமல்லாமல் செவ்வாய் கேதுவோடு இணைந்து 7ஆம் இடத்திலே வாழ்க்கை துணையினுடைய உடல் நலம் இவையெல்லாம் பார்த்துக் கொள்வது நல்லது. சகோதரர் சகோதரிகளிடம் உங்களோடு வயதிலே குறைந்தவர்களோடு முரண்பாடு இல்லாமல் இருப்பது நல்லது. குரு பகவான் ஜூலை 9 பின்பாக நேர்கதிக்கு மாற்றம் பெறுவார். அந்த நேர்கதிக்கு மாற்றம் பெற்ற குருவினுடைய பார்வை பலம் 11ஆம் இடத்துல இருக்கும். சனி வக்ர சனியினுடைய பார்வை பலமும் இருக்கும். ஆகையினால லாபங்களில் சிறிது தடை இருப்பது போன்று இருந்தாலும் கூட அது நிச்சயமாக உங்களுக்கு லாபமாக வந்து சேரக்கூடிய அமைப்பை இது நிச்சயமாக மெதுவாக ஏற்படுத்திவிடும். வக்கர சனி பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் தான் வக்கரம் பெற்று இருப்பார் ஜூலை 13 முதல். இது தொடர்ந்து ஒரு 138 நாட்களுக்கு இருக்கும். ஆனால் உத்திரட்டாதி நட்சத்திரத்திலேயே அக்டோபர் 3 வரை இருப்பார். ஆகையினால் இந்த நேரத்திலே உங்களுடைய வாழ்க்கையிலே எது உங்களுக்கு நன்மையை தரவில்லையோ அந்த விஷயத்திலே ஒரு மாற்றம், வீடாக இருந்தால் மாற்றம், வாகனமாக இருந்தால் மாற்றம், ஏதேனும் வம்பு வழக்கு என்று ஏதோ ஒரு வழக்கறிஞரை நம்பி இருக்கிறீர்கள் என்றால் அதிலே ஒரு மாற்றம், ஒரு மருத்துவரை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் பல வருடம், ஆனால் நோயினுடைய முன்னேற்றம் இல்லை, சுகப்படவில்லை என்றால் அதிலே ஒரு மாற்றம், நல்ல மருத்துவர், நல்ல வழக்கறிஞர், நல்ல ஆலோசனை கிடைப்பதற்கு வாய்ப்பு. ஆனால் அந்த மாற்றத்தை நீங்கள் நாடி ஏற்க வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில மிக கவனம் தேவை. தொழில் மற்றும் வேலையிலே சற்று நெருக்கடிகள் அதிகமாக கூடிய சூழ்நிலை என்பது இருக்கும். இருந்தாலும் பொருளாதாரத்திலே நிதி சமயங்களிலே ஏதேனும் தங்கு தடை இருந்தாலும் கூட அது வந்து சேரும். கடன் சார்ந்த விஷயங்களிலே ஏதும் நீங்கள் கையிலே பணம் வராமல் எந்த விஷயத்தையும் திட்டமிடக்கூடாது. அது மட்டுமல்லாமல் கோர்ட் கேஸ் வழக்குகளிலே, ஏனென்றால் கேது என்றாலே கோர்ட் கேஸ், வாழ்க்கை துணை, உடன் இருப்பவர்கள், இவர்கள் செய்த சிக்கலின் காரணமாக ஏதேனும் அலைச்சல் என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. ராசியிலேயே ராகு. ஆகினால் அலைச்சலுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் குருவினுடைய பார்வை ஜூலை 9 பின்பாக ஓரளவிற்கு அது கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும். திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு திருமண வரம் அமைவதற்கு அமைப்பென்பது இருக்கிறது. யாருக்காகவும் உத்தரவாதம் தரப்போனால் அல்லது உங்களுக்கு யாரேனும் உத்தரவாதம் வந்தார்கள் என்றாலும் கூட அவர்களுடைய வாழ்க்கைக்கு நெருக்கடி. ஆகினால் உத்தரவாதத்திற்கும் செல்லாதீர்கள். உத்தரவாதமும் யாரிடமும் கேட்டு செல்வது என்பது சிக்கலை தரக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். இந்த மாதத்திலே அற்புதம் செய்யக்கூடியது புதன். புதன் தொடர்ந்து 6ஆம் நிலையில இருந்து உங்களுக்கு சிறப்பு. சுக்கிரனும் அப்படித்தான் 4ல இருந்து சிறப்பு. ஆகினாலே புதன் சுக்கிரன் தன்மைகளுக்கு சிறப்பு எப்படி பெறுவது என்பது பார்க்க வேண்டும். புதன் என்பது புத்தி கூர்மையோடு செயல்படுவது, புத்திசாலிகளினுடைய அனுகூலத்தை பெறுவது என்று இருக்க வேண்டும். ஏனென்றால் 8ஆம் இடத்ததிபதி 6ஆம் இடத்துல ஒரு விபரீத ராஜயோகத்தை தருவார். பணம் தடைப்பட்டாலும் மாத கடைசியிலே வருவதற்கான வாய்ப்பு. உடல் நலத்திலும் கூட நல்ல ஒரு மாற்றத்தின் மூலமாக, அதாவது மருத்துவரை மாற்றுவது, மருந்தை மாற்றுவது, அதே மருத்துவர் என்றாலும் கூட ஒரு மருந்தை மாற்றி தந்து அந்த மருந்து என்பது உங்களுக்கு சுகத்தை தந்துவிடக்கூடிய அற்புதத்தை ஏற்படுத்தும். புகழ், இழந்த புகழை மீட்டெடுக்கக்கூடிய விஷயத்துல மாத கடைசியில சிறப்பு என்பது இருக்கும். யோசனை சக்தி, பேச்சு, எழுத்தின் மூலமாக வெற்றி பெற வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி என்பது இருக்கும். உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று வழிபடுவது அல்லது இஷ்டதெய்வ குலதெய்வ வழிபாடு செய்வது, இவையெல்லாம் வெற்றி சிறப்புகளை தரும். தொடர்ந்து இணைந்திருங்கள். அவ்வப்போது கிரக மாற்றங்களினுடைய நிலைகளிலே எப்படி அனுகூலமற்ற நிலைகளிலும் அனுகூலத்தை பெறலாம் என்பதை பற்றியும், தொடர்ந்து கிரகங்களினுடைய பெயர்ச்சி எப்படிப்பட்ட தாக்கத்தையும் நற்பலனையும் உங்களுக்கு தரும் என்பதை பற்றியும் கணிப்புகளாக கணித்தும் தொகுத்தும் தருகின்றேன். அன்பு நேயர்களே, கும்பராசி என்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் கும்ப ராசியில் இருந்தாலும் கும்ப லக்னத்திலே இருந்தாலும் அல்லது லக்னம் எதுவாக இருந்து ராசி கும்பமாக இருந்தால் அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.